யாரை பார்த்து அணில்னு சொன்ன மதுரை மாநாட்டில் சீமானை சிதறவிட்ட தவெக தொண்டர்கள். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பித்த புதிதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விஜயை அன்புடன் தம்பி என்றுதான் அழைத்து வந்தார். ஆனால் விக்கிரவாண்டி மாநாடு முடிந்ததில் இருந்தே மிரண்டு போன சீமான் தவெகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இளைஞர்கள் பட்டாளம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தாவி வருவதே சீமானின் இந்த கோபத்திற்கு காரணம் என கூறப்படுகிறது. இதனிடையே சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை சீமான் நேரடியாக விமர்சித்திருந்தார். தவெகவின் கொள்கை என்னவென்று கேட்டால் தளபதி என கோஷமிடுவதாக சீமான் சாட்டியுள்ளார். நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நடைபெற்ற நாதக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், அவங்க கிட்ட என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டா தளபதி தளபதின்னு சொல்றாங்க, எனக்கு தலைவிதி தலைவிதின்னு கேக்குது. சரி எதுக்குடா வந்தீங்கன்னு கேட்டா டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க, எனக்கு டீ விற்கிற டீ விற்கிறேன்னு கேக்குது. புலி வேட்டைக்கு செல்லும் வழியில் அணில்கள் குறுக்கே ஓடுகின்றன, பத்திரமாக மரத்தில் ஏறி இருங்கள், அணிலே ஓரமாய் போய் விளையாடு, குறுக்கே வராதே, அணிலை வேட்டையாடி சாப்பிட்டால் புலிக்கு என்ன மரியாதை என்று விமர்சித்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்று மதுரையில் நடக்க உள்ள தவெக மாநாட்டிற்கு குவிந்துள்ள தொண்டர்கள் சீமான் ஒழிக சீமான் ஒழிக என கோஷங்களை எழுப்பியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.